Hello government officer, அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்கான கிளர்ச்சிகள் அப்படின்ற மாதிரி எங்கெங்கே படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அடுத்தது பாளையம் பாளையக்காரர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அடுத்தது செகண்டு தேர்டு வந்து பார்த்திங்கனாக்கா பூலித்தேவர் பற்றி பா பார்த்துருப்போம். இப்போ நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா வேலுநாச்சியார். ஸோ வேலுநாச்சியாரை பற்றி நமக்கு என்னென்ன இருக்குன்றது டென்த்து ப்ளஸ் லெவன்த்து ரெண்டுத்துலேயும் நாம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், வேலுநாச்சியார் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய காலம் என்ன அப்படின்னாக்கா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறந்திருப்பாங்க. தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் வந்து இவங்க வந்து வாழ்ந்திருப்பாங்க. ஸோ இவங்களுடைய வாழ்நாள் காலம் அப்படின்றது தான் இது. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் வந்து இவங்க வந்து வாழ்ந்திருப்பாங்க. ராமநாதபுரத்தின் அரசர் யார் அப்படின்னாக்கா செல்லமுத்து சேதுபதி. அவங்களுக்கு தான் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் ஒரே பெண் வாரிசாக வேலுநாச்சியார் பிறந்தார். அப்போ வேலுநாச்சியுடைய அப்பா யார் அப்படின்னாக்கா செல்லமுத்து சேதுபதி. இவர் வந்து எந்த பகுதியின் அரசர் அப்படின்னாக்கா ராமநாதபுரத்தின் அரசர். ஓகேங்களா? ஸோ ராமநாதபுரத்தின் அரசர் தான் செல்லமுத்து சேதுபதி. அவருக்கு தான் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதில் ஒரே பெண் வாரிசாக வேலுநாச்சியார் பிறந்திருக்காங்க. மன்னருக்கு ஆண் வாரிசு இல்லை. அதனால் வந்து அரச குடும்பத்தால் வளரி, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகளிலும் போர்க்கருவிகளை கையாளுவதற்கும் பயிற்சி அளிக்கப்பட்டு வளர்க்க வளர்க்கப்பட்டிருக்காங்க. மேலும் இவங்க வந்து ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளில் வல்லமை பெற்றிருந்திருக்காங்க. என்னென்ன மொழிகள்? ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது, இந்த மூன்று மொழிகளும் வந்து இவங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் குதிரை ஏற்றத்திலும் வில் வித்தையிலும் வந்து பயங்கர திறமையான வந்து இருந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இவங்க வந்து எல்லாமே இவங்களுக்கு வந்து ட்ரெயினப் பண்ணியிருக்காங்க. வளரி, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகளிலும் போர்க்கருவிகளை கையாளுவதற்கு, அடுத்தது குதிரை ஏற்றம், வில்வித்தை போன்ற திறமை, இது எல்லாமே வந்து இவங்களுக்கு இருந்திருக்கு. ஸோ இவங்களுக்கு தெரிந்த மொழிகள் அப்படின்னாக்கா ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. இவங்க வந்து ராமநாதபுரம் அரசன் செல்லமுத்து சேதுபதியுடைய ஒரே மகள். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறந்திருப்பாங்க. அடுத்தது தனது பதினாறாவது வயதில் வேலுநாச்சியார் சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து வெள்ளச்சி நாச்சியார் என்ற பெண் மகளையும் பெற்றெடுத்தார். அப்போ வேலுநாச்சியார் எத்தனாவது வகையில் அகவையில் வந்து திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னாக்கா தன்னுடைய பதினாறாவது அகவை. ஸோ தன்னுடைய பதினாறாவது வயதில் வந்து திருமணம் செய்து கொண்டாங்க. யாரை திருமணம் செய்து கொண்டாங்க அப்படின்னாக்கா சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். ஸோ இவங்க அப்பா வந்து ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதி. ஹஸ்பண்ட் யார்? சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். எத்தனாவது வயதில்? பதினாறாவது வயது வயதில் வந்து திருமணம் செய்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு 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 பெண் மகள் பிறக்கிறாங்க. அவங்க பேர் என்ன அப்படின்னாக்கா வெள்ளச்சி நாச்சியார். அதுக்கப்புறமேட்டுக்கா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு இந்த டைமில் ஆற்காடு நவாப்பும் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையார் கோவில் அரண்மனையை தாக்கியிருக்காங்க. யார் யார்?
ஆற்காடு நவாப்பும் அடுத்தது லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையார் கோவில் அரை அரண்மனை வந்து தாக்கியிருக்காங்க. இதனால் வந்து போர் ஏற்பட்டிருக்கு. அந்த போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். ஸோ முத்துவடுகநாதர் யார்? சிவகங்கை மன்னர் அப்படின்னு சொல்லலாம். இவர் தான் வந்து வேலுநாச்சியுடைய கணவர் ஆவார். கரெக்டுங்களா? ஸோ தன்னுடைய மகளோடு தப்பிச் சென்ற வேலுநாச்சியார். ஸோ அவங்க அப் அவங்க பொண்ணு யார் அப்படின்னாக்கா வெள்ளச்சி நாச்சியாருங்களா? ஸோ தன்னுடைய மகளான வெள்ளச்சி நாச்சியாரோடு தப்பிச் சென்ற வேலுநாச்சியார் கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாச்சியில் எட்டு ஆண்டுகள் வாழ்ந்திருப்பாங்க. ஸோ தன்னுடைய மகளோடு தப்பிச் சென்ற வேலுநாச்சியார் கோபால நாயக்கர் பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாச்சியில் எட்டு ஆண்டுகள் உயிர் வாழ்ந்திருக்காங்க. ஸோ அதாவது வந்து அங்கே வந்து வாழ்ந்து வந்திருக்காங்க தன்னுடைய காலத்தில். அடுத்தது மறைந்து வாழ்ந்த காலத்தில் வேலுநாச்சியார் ஒரு படைப்பிரிவு வந்து உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோபால நாயக்கர் மட்டுமல்லாமல் ஹைதர் அலியோடும் கூட்டணி ஏற்படுத்திக்கிட்டாங்க. யாருக்கிட்ட? ஹைதர் அலி அவங்கக்கிட்டேயும் வந்து கூட்டணி ஏற்படுத்திக்கிறாங்க. ஸோ வேலுநாச்சியார் சார்பில் ஹைதர் அலிக்கு தளவாய் யாருன்னா இராணுவ தலைவர் தாண்டவராயர். ஸோ வேலுநாச்சியாருடைய தலைவர் யார் அப்படின்னாக்கா தாண்டவராயர். அவர் வந்து கடிதம் எழுதுகிறாங்க. அந்த எழுதின கடிதத்தில் வந்து இந்த மாதிரி வந்து ஆங்கிலேயரை தோற்கடிக்கும் பொருட்டு எங்களுக்கு வந்து ஐயாயிரம் காலாட்படைகளும் ஐயாயிரம் குதிரைப்படைகளும் வந்து அனுப்பி வைக்கும்படி வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ வேலுநாச்சியார் சார்பில் ஹைதர் அலிக்கு யார் கடிதம் எழுதுகிறாங்க? அவங்களுடைய தளவாய், தளவாய் அப்படின்றது இங்கே இராணுவ தலைவர் சொல்கிறாங்க. யார் அப்படின்னாக்கா தாண்டவராயர். ஓகேங்களா? ஸோ தாண்டவராயனார் அவர் தான் வந்து கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தில் என்ன எழுதுறாங்க? இந்த மாதிரி எங்களுக்கு ஆங்கிலேயரை தோற்கடிச்சே ஆகணும், அதுக்கு உங்ககிட்டேருந்து எங்களுக்கு ஒரு ஐயாயிரம் காலாட்படைகளும் ஐயாயிரம் குதிரைப்படைகளும் வந்து வேணும், அதை வந்து அனுப்பி வைக்கும்படி கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ வேலுநாச்சியார் உருது மொழியில் தனக்கு கிழக்கிந்திய கம்பெனியோடு இருந்த பிணக்குகளை கடிதத்தில் விவரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? வேலுநாச்சியார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா உருது மொழியில், ஓகேங்களா, தனக்கு கிழக்கிந்திய கம்பெனியோடு இருந்த பிணக்குகளை கடிதத்தில் விவரிச்சிருக்காங்க. மேலும் தான் ஆங்கிலேயரோடு மோதுவதில் தீவிரமாக இருப்பதையும் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. அவங்களுடைய மன உறுதியை பார்த்து வியந்த ஹைதர் அலி தனது திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவரான சையத், ஓகேங்களா, ஸோ ஹைதர் அலியுடைய திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவர் யார் அப்படின்னாக்கா சையத், அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து வேலுநாச்சியாருக்கு வேண்டிய இராணுவ உதவிகளை வழங்குமாறு ஆணையிட்டுள்ளார். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்க. ஸோ இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. விருப்பாச்சியின் பாளையக்காரரான கோபால் நாயக்கர். ஸோ கோபால நாயக்கரை தலைவராக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்பில் மணப்பாறையின் லக்ஷ்மி நாயக்கரும் தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கரும் இடம்பெற்றிருந்தனர். ஸோ கோபால் நாயக்கரை வந்து தலைவராக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்பு. ஸோ இந்த திண்டுக்கல் கூட்டமைப்போட தலைவர் தான் யார்? கோபால் நாயக்கர். இதில் வந்து யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னாக்கா மணப்பாறையின் லக்ஷ்மி நாயக்கர், தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கர் இவங்களாம் இருந்திருக்காங்க. தனது நட்பை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு நல்லுறவு குழுவை அனுப்பி வைத்த திப்பு சுல்தானால் கோபால் நாயக்கர் ஈர்க்கப்பட்டார். கோயம்புத்தூரை மையமாக கொண்டு பிரிட்டிஷாரை எதிர்த்த அவர் பின் நாட்களில் கட்டபொம்மனின் சகோதரரான ஊமைத்துரையோடு இணைந்தார். யார் அப்படின்னாக்கா கோபால் நாயக்கரை பற்றி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் வந்து உள்ளூர் விவசாயிகளின் ஆதரவுடன் ஆனைமலையில் கடும் போர் புரிந்தார். எங்கே அப்படின்னாக்கா ஆனைமலை. ஆயினும் பிரிட்டிஷ் படையால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் வெற்றி கொள்ளப்பட்டார். ஆயினும் பிரிட்டிஷ் படை வந்து இவங்களை இவரை வந்து தோற்கடிச்சிட்டாங்க. எப்போ அப்படின்னாக்கா ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று இந்த டைமில். சரிங்களா? ஓகே. அப்போ விருப்பாட்சியின் கோபால் நாயக்கர் திண்டுக்கல் அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பாருங்க, வேலுநாச்சியார் பிரிட்டிஷாரின் ஆயுதங்கள் குவிக்கப்பட்டிருக்கும் இடத்தை அறிந்து கொள்வதற்காக உளவாளிகளை வந்து நியமிச்சிருக்காங்க. கோபால் நாயக்கர் மற்றும் ஹைதர் அலியின் இராணுவ உதவியோடு, யார் யார் உதவி? கோபால் நாயக்கர் மற்றும் ஹைதர் அலியோடைய இராணுவ உதவி, அவங்க உதவியோடு சிவகங்கை வந்து மீண்டும் கைப்பற்றினார். இதை நோட் பண்ணிக்கோங்க. கோபால் நாயக்கர் மற்றும் ஹைதர் அலியோடைய இராணுவ உதவியோடு சிவகங்கையை கைப்பற்றி விட்டனர். மருது சகோதரரின் உதவியால் அவர் அரசியாக முடிசூட்டி கொண்டார். ஓகேங்களா? ஸோ மருது சகோதரியால் அரசியாக முடிசூட்டி கொண்டார். இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அல்லது அரசி யார் அப்படின்னாக்கா இந்த வேலு நாச்சியார். இது நிறைய டைம் எக்ஸாமில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் யார் அப்படின்னாக்கா வேலு நாச்சியார் அவர்கள். சரிங்களா? ஓகே. வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழி யார் அப்படின்னாக்கா குயிலி. சரிங்களா? வேலு நாச்சியார் தோழி தான் வந்து குயிலியாக இருந்தாங்க. இவங்க வந்து உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை வந்து தலைமையேற்று நடத்தியிருக்காங்க. அப்போது உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று வழி நடத்தியவர் யார்? குயிலி. இவங்க வந்து வேலு நாச்சியாருடைய தோழியாக இருந்திருக்காங்க. உடையாள் என்பது குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததனால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயராகும். குயிலி தனக்குத்தானே நெருப்பு வைத்து கொண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது இந்த டைமில் பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கிலிருந்த அனைத்து தளவாடங்களையும் வந்து அழிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி வந்து இது வந்து குயிலி பற்றி வராது. இது யார் அப்படின்னாக்கா வேலு நாச்சியார் பற்றி. சரிங்களா? ஸோ வேலு நாச்சியார் பற்றி வந்து உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண் தான் இந்த உடையாள். அந்த உடையாள் அப்படின்றவங்க அந்த பொண்ணோட பெயர் தான் வந்து பெண்கள் படைப்பிரிவுக்கு வந்து வச்சுருப்பாங்க. அந்த பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்குறது யார் அப்படின்னாக்கா குயிலி. ஓகேங்களா? ஸோ இந்த குயிலி தான் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது இந்த டைமில் பிரிட்டிஷாரோட ஆயுத கிடங்கிலிருந்து அனைத்து தளவாடங்களையும் வந்து அழித்து, அதாவது தன் மீதே நெருப்பு வைத்து கொண்டு பிரிட்டிஷோட ஆயுத கிடங்கு அனைத்தையும் வந்து அழிச்சிருப்பாங்க. சரிங்களா? இதுதான் நமக்கு வேலுநாச்சியார் பற்றி நமக்கு இந்த புக்கில், அதாவது டென்த்தில் நம்ம படித்த கண்டென்ட்டு. இதை நம்ம லெவன்த்தில் பார்த்துட்டு ஃபைனலாக நம்ம வந்து ரிவிஷன் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க பாருங்கள், லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் பாருங்கள், வேலுநாச்சியார். வேலுநாச்சியோட காலம் என்ன? ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறந்திருப்பாங்க, தொண்ணூத்தாறு வரைக்கும் வந்து இவங்க வந்து வாழ்ந்திருப்பாங்க. ஸோ ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களாக இன்று அறியப்படும் பகுதியை சேதுபதி மன்னர்கள் ஆட்சி செலுத்தினர். வேலுநாச்சியார் ராமநாதபுரம் அரசரான செல்லமுத்து சேதுபதியின் மகள் ஆவாள். ஓகேங்களா? ஸோ அவங்க அப்பா வந்து ராமநாதபுரம் பகுதி தான் ஆட்சி பண்ணாங்க. யார்? செல்லமுத்து சேதுபதி. ஓகேங்களா? இவர் வந்து சிவகங்கை அரசரான முத்துவடுகர் அவர் தான் வந்து திருமணம் பண்ணியிருப்பாங்க. முத்துவடுகர் பெரிய உடையார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருப்பாங்க. அங்கே நம்ம என்ன படித்தோம்? முத்து வடுகநாதன் பார்த்தோம். இங்கே என்ன கொடுக்குறாங்க? முத்துவடுகர் பெரிய உடையார். ஓகேங்களா? முத்துவடுகர் பெரிய உடையாரை திருமணம் செய்து கொண்டனர். அவர்களுக்கு வெள்ளச்சி நாச்சியார் அப்படின்ற ஒரு மகள் வந்து பிறக்கிறாங்க. ஸோ வேலுநாச்சியுடைய கணவன் வந்து நவாப்பின் படைகளால் கொல்லப்பட்டதும் எப்போது? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு காளையர் கோவில் போர் நடக்குது. அந்த போரில் ஆற்காடு நவாப்பும் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் அவங்க தலைமையிலான படைகளும் வந்து காளையர் கோயிலில் இப்போ வந்து போர் நடத்துகிறாங்க. அதில் வந்து வேலு இவர் வந்து முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்பட்டார். கொல்லப்பட்டதும் அப்போ என்ன பண்ணுறாங்க? வேலுநாச்சியார் தன்னுடைய மகளான வெள்ளச்சி நாயக்கருடன் தப்பித்து சென்று திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாச்சியில் கோபால நாயக்கர், ஓகேங்களா, ஹைதர் அலி கிடையாது, கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் எட்டு ஆண்டுகள் உயிர் வாழ்ந்திருப்பாங்க. அதாவது சாரி எட்டு ஆண்டுகள் வந்து அந்த கா அவங்க வாழ் அவங்க வாழ்நாள் காலத்தை அங்கே கழிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ தன்னுடைய கணவர் முத்துவடுகநாதர் இறந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா வேலுநாச்சியார் தலைமறைவாகி தன் மகளை வந்து கூட்டிகிட்டு தப்பித்து எங்கே போகிறாங்க? திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாச்சியில் கோபால் நாயக்கர் பாதுகாப்பில் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் அங்கே இருந்திருக்காங்க. அந்த டைமில் வேலுநாச்சியார் வந்து ஒரு பெரிய படையை வந்து கட்டமைக்கிறாங்க. எதுக்கு? ஆங்கிலேயரை எப்படியா நம்ம வந்து தா தாக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்காக கோபால் நாயக்கர், ஹைதர் அலி இவங்களோட வந்து கூட்டணி அமைக்கிறாங்க. ஸோ கூட்டணி அமைச்சு ஹைதர் அலி கிட்டலாம் வந்து ஐயாயிரம் காலாட்படை, ஐயாயிரம் குதிரை படைகள்லாம் வந்து கே கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஹைதர் அலி வந்து என்ன பண்ணுறாரு? தன்னுடைய திண்டுக்கல் கோட்டை தலைவரான சையத் அவர்கிட்ட சொல்லி இவங்களுக்கு வந்து இராணுவ உதவி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஹெல்ப் ஆணையிடுறாரு. அப்போ இவங்களுடைய எல்லாருடைய இராணுவ உதவியுடன் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க? சிவகங்கை கைப்பற்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது இந்த டைமில் இவங்க இருவரின் துணையோடு ஆங்கிலேயருடன் போரிட்டு வெற்றி பெற்றிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க, ஆற்காடு நவாப் வேலுநாச்சியாருடைய படை முன்னேறி வருவதை தடுக்க பல தடைகள் ஏற்படுத்தியிருக்காங்க. எனினும் நாச்சியார் அனைத்து தடைகளையும் வெற்றிகரமாக எதிர்கொண்டு சிவகங்கைக்குள் நுழைந்தார். ஆற்காடு நவாப் தோற்கடிக்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டார். சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றிய நாச்சியார் மருது சகோதரர்களின் துணையுடன் ராணியாக முடிசூடினார். ஸோ யாருடைய துணையுடன் ராணியாக முடிசூடினார் அப்படின்னாக்கா மருது சகோதரருடைய துணையுடன். ஸோ மருது சகோதரர்னா சின்ன மருது பெரிய மருது ரெண்டு பேர் இருப்பாங்க.
அதில் சின்ன மருது வந்து வேலுநாச்சியாருடைய ஆலோசகராகவும் பெரிய மருது படைத்தளபதியாகவும் வந்து நியமிக்கப்பட்டார். சின்ன மருது ஆலோசகர், பெரிய மருது படைத்தளபதியாக வந்து இருந்திருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்றில் ஆங்கிலேயர் சிவகங்கைக்கு மீண்டும் படையெடுத்து வந்தனர். ஸோ எழுபத்தி ரெண்டில் காளையர் கோயில் போர் நடக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கா எட்டு வருஷம் வந்து திண்டுக்கல் அருகே விருப்பாச்சியில் வந்து இருக்காங்க. அப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது டைமில் வராங்க, வந்து சிவகங்கை கைப்பற்றாங்க. அப்புறமேட்டுக்கா என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய சிவகங்கை பகுதியில் உள்ள ஆங்கிலேயர் கைப்பற்றிய பகுதியை வந்து கைப்பற்றிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் முடிஞ்சு இது எல்லாத்துக்குமே வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது யார் யார் அப்படின்னாக்கா கோபால் நாயக்கரும் ஹைதர் அலி. அது இல்லாமல் மருது சகோதரர் துணையோடு வந்து ராணியை முடிசூட்டி இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா திரும்பவும் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் ஆங்கிலேயர் வந்து சிவகங்கைக்கு வந்து மீண்டும் படையெடுத்து வந்தனர். இந்த முறை வந்து மருது பாண்டியர் சில ராஜதந்திர நடவடிக்கைகளால் சிவகங்கையின் பாதுகாப்பை உறுதி செய்தனர். பிற்காலத்தில் ஆங்கிலேயரின் சமரச உடன்பாட்டின்படி வேங்கன் பெரிய உடைய தேவர் சிவகங்கை அரசர் ஆனார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் இவருக்கு மணம் முடித்து வைக்கப்பட்ட வெள்ளச்சி நாச்சியார் சந்தேகத்துக்கு இடமான முறையில் இறந்தார். அதாவது இந்த வேங்கன் பெரிய உடைய தேவர் யார் அப்படின்னாக்கா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் வெள்ளச்சி நாச்சியாருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்ட ஒரு நபர் ஆவார். இவர் தான் என்ன பண்ணுறாங்க, சிவகங்கை அரசராக நியமிக்கினார். அப்போது முத் இவங்க யார், வேலுநாச்சியுடைய ஹஸ்பண்ட் யார் அப்படின்னாக்கா முத்துவடுகர் பெரிய உடையார். ஓகேங்களா? வெள்ளச்சி நாச்சியோட ஹஸ்பண்ட் யார் அப்படின்னாக்கா வேங்கன் பெரிய உடைய தேவர். ஓகேங்களா? வேங்கன் பெரிய உடைய தேவர் தான் வெள்ளச்சி நாச்சியுடைய கணவர். சரிங்களா? ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் இவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்குது. வேலுநாச்சியாருக்கு எப்போ கல்யாணம் நடக்குது? தன்னுடைய பதினாறாவது அகவி இல்லைங்களா? அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு இந்த டைமில் கல்யாணம் ஆகியிருக்கும். ஓகேங்களா? ஸோ தன்னுடைய பதினாறாவது அகவையில் வேலுநாச்சியார் திருமணம் செய்து கொண்டார். அதுக்கப்புறமேட்டுக்கா வெள்ளச்சி நாச்சியார் வந்து இறந்துடுறாங்க. தென் ஃபைனலாக வேலுநாச்சியார் நோயுற்று ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் காலமானார். சரிங்களா? இங்கே ஒரு பாக்ஸ் டேட்டா பாருங்கள். வேலுநாச்சியார் ஒரு பெண்கள் படையை உருவாக்கினார். அவர் ஆங்கிலேயரின் வெடிமருந்து கிடங்குகளை கண்டுபிடிப்பதற்கு தன்னுடைய உளவாளிகளை பயன்படுத்தினார். நாச்சியாரின் படையிலிருந்த குயிலி என்ன பண்ணாங்க, தன்னோட மீது நெருப்பு வைத்து கொண்டு ஆங்கிலேயரின் வெடிமருந்து கிடங்கில் நுழைந்து அதை அழிச்சிருப்பாங்க. நாச்சியாரின் படையிலிருந்து இன்னொரு உளவாளி அவரால் தடுக்கப்பட்ட உடையாள் ஆவார். இவர் ஆங்கிலேயரின் ஒரு ஆயுத கிடங்கை வெடிக்க செய்வதற்காக தன்னை அழித்து கொண்டார். அதாவது இங்கே ரொம்பலாம் குழப்பிக்காதீங்க. ஸோ ஆங் ஆங்கிலேயருடைய ஆயுத கிடங்கை வந்து அழிப்பதற்காக குயிலி, இந்த உடையாள் என்ற பெண்கள் படைப்பின் தலைவர் தான் குயிலி. குயிலி யார் அப்படின்னாக்கா வேலுநாச்சியுடைய தோழி. சரிங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க, குயிலி தன் மீது நெருப்பு வைத்து கொண்டு அந்த ஆயுத கிடங்கு மொத்தத்தையும் வந்து சிதைச்சிடுறாங்க. அதோடு வந்து மொத்தமாக ஆங்கிலேயர் வந்து சுத்தமாக வந்து அழிக்கப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது இந்த டைமில் சிவகங்கையை மீண்டும் வேலுநாச்சியார் கைப்பற்றிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. சரிங்களா ஆஃபீஸர்? ஸோ இவ்வளோ தான் நமக்கு வேலுநாச்சியார் பற்றி கண்டது. ஸோ வேலுநாச்சியார் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நிறையவே நான் வந்து விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அந்த டாப்பிக்கில் உங்களுக்கு நிறைய நான் சொல்லியிருப்பேன். ஸோ உங்களுக்கு அதுவே வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இதில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, வேலுநாச்சியார் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறக்கிறாங்க. தன்னுடைய பதினாறாவது அகவையில் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. யாரை பண்ணிக்கிறார் அப்படின்னாக்கா சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதர். அவங்க அப்பா யார்? ராமநாதபுர மன்னன் செல்லமுத்து சேதுபதி. கரெக்டுங்களா? ஓகே. இவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து தெரியுது. அதாவது ஆங்கிலம் ஆங்கிலம் பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளும் குதிரையேற்றம், அப்புறமேட்டுக்கா எல்லா கலைத்திறமையும் வந்து இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது இவங்க வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் காளையார் கோயிலில் போர் நடக்குது. அதில் வந்து யார் யாருனாக்கா ஆற்காடு நவாப்பும் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் தலைமையிலான படைகளும் வந்து என்ன பண்ணுறாங்க, முத்துவடுகநாதரோட போர் பண்ணுறாங்க. அதில் முத்துவடுகநாதர் இறந்துடுறாரு. இதை கேள்விப்பட்டு வே வேலுநாச்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா தன்னுடைய மகளான வெள்ளச்சி நாச்சியாரை கூப்பிட்டுக்கிட்டு திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாச்சியில் எட்டு ஆண்டுகள் வந்து இருந்திருக்காங்க. அந்த எட்டு ஆண்டுகள் டைமில் ஆங்கிலேயர் எதிர்த்து போரிடுவதற்கு ஒரு பெரிய படையை வந்து உருவாக்குறாங்க. அதில் இவங்களுக்கு ஹெல்ப்பாக வந்து யார்கிட்ட வந்து உதவிக்கிறனாக்கா திண்டுக்கல் கோபால் நாயக்கர், அடுத்தது ஹைதர் அலி. ஸோ ஹைதர் அலி கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்க, ஐயாயிரம் குதிரைப்படை ஐயாயிரம் காலாட்படை வேணும்னு சொல்லிட்டு வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ ஹைதர் அலி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா தன்னுடைய திண்டுக்கல் கோட்டை ப தலைவரான சையத்திடம் வந்து அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யுமாறு ஆணையிட்டிருப்பார். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது வேறு என்ன பார்த்தோம்? ஸோ வேலுநாச்சியுடைய தளவாய் இராணுவ தலைவர் யார் அப்படின்னாக்கா தாண்டவராயர். சரிங்களா? இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கா மருது சகோதரர் உதவியுடன் வந்து ராணியாக முடிசூட்டி கொண்டாருன்னு பார்த்துக்கணும். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் சிவகங்கை மீண்டும் கைப்பற்றாங்க. திரும்ப ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் சிவகங்கையை நோக்கி வந்து ஆங்கிலேயர் வராங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு இந்த டைமில் வெள்ளச்சி நாச்சியார் வந்து இறந்துடுறாங்க. ஸோ வெள்ளச்சி நாச்சியார் வந்து சந்தேகத்துக்கு இடங்க வந்து இறந்துடுறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் வேலுநாச்சியார் இறந்துடுறாங்க. ஸோ வேலுநாச்சியாருடைய ஹஸ்பண்ட் வந்து முத்துவடுகநாதர். முத்துவடுகன் முத்துவடுகன் பெரிய உடையார் அப்படின்ற மாதிரி வரும். வெள்ளச்சி நாச்சியோட ஹஸ்பண்ட் வந்து வேங்கன் பெரிய உடையார். இது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது குயிலி உடையாள். உடையாள் யார் அப்படின்னாக்கா வேலுநாச்சியாரை பற்றி உளவு கூற மறுத்து ஒரு மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்மணி. ஓகேங்களா? ஸோ இந்த உடையாளுக்கு தான் வந்து நடுக்கல் நட்டு தன்னுடைய மாங்கல்யத்தையும் வந்து சாத்திட்டு போயிருப்பாங்க வேலுநாச்சியார் அப்படிலாம் நம்ம தமிழ் புக்கில் படிச்சிருப்போம். இந்த உடையாள் அப்படின்ற பெயர் தான் பெண்கள் படைப்பிரிவு வந்து வச்சுருப்பாங்க. அந்த பெண்கள் படைப்பிரிவு தலைமை தாங்கன்னு தான் வேலுநாச்சியுடைய தோழியான குயிலி. இந்த குயிலி தான் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் சிவகங்கை மீட்பதற்காக ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்குல தன் மீது நெருப்பு வைத்து கொண்டு மொத்தத்தையும் வந்து மொத்த ஆயுத கிடங்கையும் வந்து அழிச்சிருப்பாங்க. சரிங்களா? இதில் தான் நமக்கு வேலுநாச்சியை பற்றி கொஸ்டின் கேட்குறது அப்படின்னா. ஓகேங்களா ஆஃபீஸர்? Okay, thank you.